திருச்சி நகர இல்லம் தேடி கல்வி வட்டாரத்தினுடைய பொறுப்பாளர் அவர்களுக்கும், இல்லம் தேடி கல்வி திட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளஞ்சென்னி சார் அவர்களுக்கும், தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தை சார்ந்து அனைத்து நிகழ்வுகளிலும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அனைத்து நிகழ்வுகளிலும் முன்னெடுத்து சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு நல்கி அந்த திட்டங்கள் சீரிய முறையில் செயல்படுவதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திரு மணிகண்டன் அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய நம்முடைய கருத்தாளர் பெருமக்கள் கருத்தாளர் அவர்களுக்கும், இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தினுடைய நாயகர்களாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்த மட்டில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே நேரடியாக பார்வையிடக்கூடிய ஒரு மாவட்டம். ஸோ அந்த மாவட்டத்தில் இந்த இல்லம் தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முன்னோடி திட்டங்களில் ஒன்றான இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை சீரிய முறையில் தொடர்ந்து எந்த விதமான ஒரு பணிகள் வழங்கப்பட்டாலும் சரி, அந்த பணிகளை வந்து செவ்வனே செய்து துறைக்கு வந்து ஒரு நற்பெயரை எடுத்துக் கொடுப்பதில் நாம் எப்பயுமே டிபெண்ட்டாக இருக்கிறது வந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாலண்டியர்ஸுடைய கான்ட்ரிபியூஷன் தான். அது பல்வேறு நிகழ்வுகளில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வந்து ஒரு எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா இமீடியட்டாக நம்மளுடைய ரெகுலர் ஸ்டாஃப்ஸை காட்டிலும் இமீடியட்டாக வந்து நம்ம நினைவுக்கு வரக்கூடியது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களிடம் வந்து அந்த பணிகளை கொடுத்தால் அவர்கள் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வந்து அதை வந்து டிஸ்பிளே பண்ணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய வண்ணம் அந்த நிகழ்வை வந்து சிறப்பாக செய்து விடுவார்கள் என்பது ஒவ்வொரு முறையும் வந்து மெய்ப்பித்து காண்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே லால்குடி வட்டாரத்தில் வந்து இதே போன்ற ஒரு அந்த அந்த வட்டாரத்தில் வந்து சிறப்பாக செயல்பட்டு அந்த ரீடிங் மேரத்தான் தமிழ்நாடு முழுக்க நடந்த அந்த ரீடிங் மேரத்தானில் வந்து அதிகமான அந்த ரீடலாங் ஆப்பில் வந்து வாசித்தல் பயிற்சி வந்து மாணவர்கள் பெற்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் வந்து தங்கப்பதக்கம் பெற்று பெருமை சேர்த்து கொடுத்தார்கள். அதே போல் வந்து ஒவ்வொரு வட்டாரத்திலும் அவர்கள் வந்து ஒவ்வொரு நிகழ்விலும் ரீடிங் மேரத்தானில் அவங்க சிறப்பாக செய்தாங்கன்னா, மற்றபடி திருச்சி நகர பகுதிகளில் அடிக்கடி இந்த எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறதுல வந்து ஒவ்வொரு முறையும் Trichy urban and Trichy west maximum அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் இருந்திருக்கு. ஸோ அவர்களுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளின் மூலமாக தொடர்ந்து வைப்ரண்ட்டாக அந்த ஈவெண்ட்டை வச்சுட்டே இருந்து தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் போட்டி வந்து உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டிகளில் இன்று சிறப்பான முறையில் இந்த பரிசளிப்பு விழா நல்ல முறையில் வந்து நடைபெற்று வருகிறது. ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. அதற்காக தான் வந்து இது சமூகத்தில் வெறும் அந்த அமைப்பு சார்ந்து நடக்கக்கூடிய பள்ளியை தாண்டியும் தொடர்ந்து வந்து மாணவர்கள் வந்து அது குறிப்பாக அவங்க மேடம் சொன்னது போல் கோவிட்டில் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய ஒரு அந்த கற்றல் இழப்பு, கற்றல் இடைவெளி வந்து சரி செய்யும் பொருட்டு உலகத்திற்கே ஒரு முன்னோடி திட்டமாக வந்து அனைத்து மாநிலங்களுமே வியந்து பார்க்கக்கூடிய அளவு ஒரு மேசிவ் மூமெண்ட்டாக வந்து இந்த நம்முடைய தன்னார்வலை இணைத்து இந்த செயல் திட்டம் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டத்தை இன்னும் வலு சேர்க்கும் வண்ணம் இது போன்ற நிகழ்ச்சிகள் கட்டாயமாக இன்னும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையை இன்னும் மேம்படுத்தும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இந்த மாபெரும் இயக்கத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய சேவையை வழங்கிக் கொண்டிருப்பதற்கு பள்ளிக்கல்வித்துறை, அதுவும் குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த போட்டிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த அருமையான நிகழ்ச்சியில் வாய்ப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you.